ஏம்மா ஏம்மா நம்ம ஊர் பிள்ளையார் கோயில்ல திருவிழா ஆரம்பிக்க போவோம்.
ஆமா ஆமா, நானும் கேள்விப்பட்டேன். வரி பிரிக்க வந்த அவ நேத்து தான்.
ஆமாமா, பத்து நாள் நடக்குமா? ஜாலி தெரியுமா?
ஏம்மா கோயிலுக்கு போட்டு போறதுக்கு புது ட்ரெஸ்லாம் இல்ல, வா புது ட்ரெஸ் வாங்க போவோம்.
ஆமா, பத்து நாள் திருவிழா, அப்ப பத்து ட்ரெஸ் வேணும்ல போடுறதுக்கு.
புது ட்ரெஸ்ஸா? புது ட்ரெஸ்லாம் இப்போ ஒன்றும் வாங்க முடியாது, இருக்க ட்ரெஸ் போட்டுட்டு போங்க.
ஏம்மா என் ஃப்ரெண்டுலாம் புது ட்ரெஸ் போட்டுட்டு வருவாமோ, எனக்கும் வாங்கிதாமோ.
ஏம்மா ப்ளீஸ் மா, வாங்கிதாமா ப்ளீஸ்.
ஏ மக்களே, இப்போ தானே பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கேன், அதை போடுங்களா மக்களே.
ஏம்மா ஒன்னாவது வாங்கிதாட்டி.
சரி சரி, இவ்வளோ கேட்கறதுனால ஒன்று வாங்கி தாரேன், போட்டுட்டு போங்க.
ஐ ஜாலி, அப்ப புது ட்ரெஸ் கிடைக்குமே.
ஏம்மா ஏம்மா சொல்ல மறந்துட்டேன், இந்த முத திருவிழா அன்னைக்கு கோயில காய்கறி ரூபா நோட்லாம் கொடுப்பாங்களாம்.
ஆமாம் மக்களே, அன்னைக்கு சித்திரை ஒன்றுல தமிழ் புத்தாண்டுல, அதனால கொடுப்பாவளா இருக்கும்.
ஏம்மா நாங்க போனா எங்களுக்கு தருவாங்களா?
ஆமாம் மக்களே, கோயில் போய் எல்லாருக்குமே தருவாங்க, நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்கண்ணே.
சரிம்மா, அப்ப அன்னைக்கு காலையில எங்களை சீக்கிரம் எழுப்பி விட்டுருங்க.
சரி, இப்போ போய் விளையாடுங்க போங்க.
எக்கோ எக்கோ அங்க பாரு, கோயில்ல ஒரு நாள் டான்ஸ் நடக்குமா? நான் நோட்டீஸ்ல போட்டிருக்கு பாரு.
ஆமாடி, பத்து நாளும் பத்து ப்ரோக்ராம் நடக்கும்.
ஆமாக்கோ, கச்சேரி எல்லாம் இருக்கு. ஆனா டான்ஸ் நடக்கும்ல, அன்னைக்கு நம்மளும் டான்ஸ் ஆடுவோமா?
உனக்கு ஃபர்ஸ்ட் நல்லா டான்ஸ் ஆட தெரியுமாட்டி? நான் கூட நல்லா ஆடுவேன்.
எக்கோ நானும் நல்லா ஆடுவேன். நான் அஞ்சாம் கிளாஸ்ல ஆடணும்ல ராவை மனதில் பாட்டுக்கு. நீ பார்க்கலையா, மறந்துட்டியோ?
பார்த்தேன் பார்த்தேன், அந்த குரூப்லேயே நீ மட்டும் தான் நல்லா ஆடல.
ஆ, அப்ப நான் சின்ன பிள்ளை, நல்லா ஆடி இருக்க மாட்டேன். இப்ப நான் பெரிய பிள்ளை தானே, நம்ம டான்ஸ் ஆடுவோம்.
சரி சரி ஆடுவோம், உன்னையும் சேர்த்துக்கிட்டேன். நான் தனியாக ஆடணுமே தான் உன்னை சேர்க்கேன் பார்த்துக்க.
நான் நல்லா தான் ஆடுவேன், என்ன நம்பு.
சரி சரி, அப்போ என்ன பாட்டு டான்ஸ் ஆட பாட்டு செலக்ட் பண்ணணும்ல டி?
நம்ம நம்ம டியூஷன் அக்கா பாட்டுக்கு டான்ஸ் சொல்லி தருவாங்கன்னு கேப்போமா? அந்த அக்கா நல்லா ஆடுவா பாத்துக்க.
ஆமா பத்தியா, அப்போ நம்ம இன்னைக்கு சாயங்காலம் டியூஷன் போகும்போது கேட்போம், நீ ஞாபகம் வச்சுக்கணே.
சரிக்கா, நான் ஞாபகப்படுத்தியா உனக்கு? ஏமா ஏமா, நாங்க பிள்ளைகள் டான்ஸ் ஆட போறோமே.
நீங்கள் டான்ஸ் ஆட போறீங்களா? எப்படி ஆடிக்கிறவியே?
நாங்க ஸ்கூல்ல ஆடி இருக்கோம்லாமோ, அதனால நாங்க நல்லா ஆடிடுவோம்.
ஆமாமோ, என் டியூஷன் அக்காட்ட நாங்கள் கேட்டோம், அவைய பாட்டுக்கு டான்ஸ் சொல்லி தரேன்னு சொல்லிட்டாவ.
சரி சரி, நல்ல பாட்டை பார்த்து டான்ஸ் ஆடுங்க.
ஏம்மா நாங்கள் டான்ஸ் ஆடி அன்னைக்கு நீங்கள் பார்க்க வருவீல்ல?
இல்லை மக்களே, நான் வரல, அம்மா நைட்டு நிறைய நேரம் முழிச்சிருந்துட மாட்டேன், நீங்களே டான்ஸ் ஆடிட்டு வந்துருங்கன்னு வீட்டுக்கு.
ஏமா நாங்க டான்ஸ் ஆடி வாணி பார்க்க கண்டிப்பா வரணும் பாத்துக்க.
ஏம்மா வாமோ, அடுத்த நாள் ஸ்கூல் லீவு தானே, நீ காலையிலே முடிச்சு சோறு பங்கண்டாம்ல, நம்ம போயிட்டு வந்துடுவோம் சரியா?
சரி சரி, பாப்போம், அதான் அன்னைக்கு பார்ப்போம்.
ஏம்மா ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே அங்கேயே சாப்பாடு தருவாங்களாம், அங்கே நம்ம சாப்பிட்டுட்டு வந்துடலாம்.
ஆமாமோ, அந்த சோறு அடுத்த நாள் காலையிலயும் சாப்பிடலாம். அப்ப நீங்க காலையில சோறு பொங்கண்டாம்ல, வேலை இல்ல, அப்ப நீங்க வாங்க.
அப்படியா? சரி சரி, அப்போ நானும் வாரேன்.
உனக்கு ஒண்ணு தெரியுமா? நானும் எங்க அக்காவும் பிள்ளைகள டான்ஸ் ஆட போறோம்.
அப்படியா, டான்ஸ் ஆட போறீங்களோ? என்ன பாட்டுக்கு ஆட போறிய?
அது அது இப்போ வந்து ஏதோ புது பாட்டு தான் பாத்துக்க, எனக்கு கரெக்டா சொல்ல வர மாட்டேங்குது.
எந்த பாட்டுக்கு ஆடின்னு கூட உனக்கு தெரியல, நீலாம் எப்படி டான்ஸ் ஆடுவா?
அதெல்லாம் நான் நல்லா ஆடுவேன், நீ வேணா நேர்ல வந்து பாரு.
ஆமா ஆமா, நான் நேர்ல வந்து பார்த்து சிரிக்கேன்.
போய் வாண்ட போய் சொன்னேன் பாரு. பெரிய இவ வந்துட்டா, என்ன சொல்லதுக்கு, அவளுக்கே ஒழுங்கா ஆட தெரியாது.
ஸ்கூல்லையே ஒழுங்கா ஆட மாட்டா, அங்க எப்படிதான் ஆடியன்னு பாப்போம். இது அடுத்து நம்ம பாட்டு தான், ஒழுங்கா ஆடணும் பார்த்துக்கலாம், செவி செவின்னு அடிச்சிருவேன்.
ஏட்டி நான் நல்லா நம்பி ஆடுவேன், போங்க. என்ன சிரிக்கிறீங்களா? பாரு நான் எப்படி ஆடியேன்.
ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியமோ, கன்றெண்டும் தந்தி அடிக்க கண்ணாவா கண்டுபிடிக்க. ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியமோ, கன்றெண்டும் தந்தி அடிக்க கண்ணாவா கண்டுபிடிக்க.
ஏக்கா ஏக்கா பாரு, எல்லாரும் கை தட்டி அப்ப நம்ம நல்லா ஆடி இருக்கோம்.
நாம இல்லாட்டி நான் தான் நல்லா ஆடி இருக்கேன்.
எப்படியும் ரெண்டு பேருக்கும் பிரைஸ் தரோம்னு நினைக்க மாட்டேங்க, வாங்கிட்டு போயிருவோம்.
சரி சரி வா, கீழே இறங்கும்.
இந்தாங்கம்மா பரிசு வாங்கிக்கோங்க. ரெண்டு பேரும் நல்லா டான்ஸ் ஆடினிய.
<laughs> ரொம்ப நன்றி sir.
Thank you sir.
ஏமா ஏமா இங்க பாரு, சீக்கிரம் வா.
என்ன மக்களே, டான்ஸ் ஆடி முடிச்சிட்டியா?
ஆமாமோ, எங்களுக்கு இந்த பிரைஸ் தந்தாவ.
நாங்க சூப்பரா ஆடணுமா அப்படி சொல்லி தந்தாங்க தெரியுமா?
ஆமா, என் பிள்ளைங்க நல்லா ஆடுமே. நானே சின்ன வயசுல எப்படி ஆடி இருக்கேன்.
<laughs> நீங்களா?
ஆமா மக்களே, முன்னாடி நிறைய கல்யாண வீட்டில் நான் டான்ஸ் ஆடி இருக்கேன்.
கல்யாண வீட்லயுமா டான்ஸ் ஆடுனீங்க?
ஆமா, கல்யாண வீட்டில் டான்ஸ் ஆட ரூபா தருவாவே, அதை வச்சு எங்க அம்மா மொய் எழுதிடுவாவே.
<laughs>
சரி சரி வாங்க, நேரம் வந்து சாப்பிட்டுட்டு தூங்குங்க.
சரிம்மா.